கதை விளக்கம்: ஒரு பழமையான பைபிள். ஆனால் இது வேறு மாதிரியானது. இது தேவனை பற்றியது இல்லை, மரணத்தை பற்றியது. ஒரு அடி மாடி கூரை மெழுகுவர்த்தி ஒளியில் ஒலிக்கும் ஒரு வாடிய சத்தம். This is not a book of faith, it's a curse waiting to be unleashed. மறைந்து போன மறுமுகங்கள், மரணத்தை வரவேற்கும் சதிகள், ஒரு மர்ம கொலை குறிப்பு. பிளாக் பைபிளின் முதல் பக்கத்தில் தீபவெளி இருளின் விளையாட்டு, மனதை பதற வைக்கும் இசை. இது ஒரு புராண கதையல்ல, இது ஒரு பாவத்துக்காக எழுதப்பட்ட பைபிள். இந்த டீசர் துவங்கும் போது உணர்வுகளில் புலம்புவது போல, முடிவில் முழு மூச்சை தடுத்து வைக்கும் வகையில் முடிகிறது. சாதாரண கொலை வழக்குகள் அல்ல, இது ஒரு சாதனம் போன்று திட்டமிட்ட மோசடி. நீங்கள் இந்த பைபிளை படிக்க தயாரா? இல்லை உங்கள் வாழ்க்கை அந்த பக்கத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா?